கொள்ளிடம் பகுதி நகரமாக வளர்ந்து வருகிறது. இப்பகுதி கோபாலசமுத்திரம் ஊராட்சி மற்றும் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்டதாக உள்ளது. சுமார் 2 வருட காலமாக குப்பைகளை அள்ளி கொட்டுவதற்கான இடம் தேர்வு செய்வதில் என்ன பிரச்சனையோ இடம் கிடைக்கவில்லை என்று காலம் தள்ளப்படுகிறது. ரொம்ப பிரச்சனை வந்தால் குப்பைகளை லாரிகளில் ஜேசிபி மூலம் அள்ளி கொண்டு சென்று எங்கேயாவது கொட்டுவது என்ற தற்காலிக தீர்வுகளில் காலம் கடந்த நிலையில் அவ்வப்போது குப்பைகளை கொளுத்திவிடும் சுகாதாரக்கேடான போக்கும் நடந்தது. குப்பைகளோடு பிளாஸ்டிக்கும் சேர்ந்து எரிவதால் நச்சு புகை, அதை உண்டாக்கும் நோய்கள் குறித்து மருத்துவர்கள் நன்கு அறிவார்கள். அரசால் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு, ஊராட்சி செயலர்களுக்கு குப்பை மேலாண்மை குறித்த பயிற்சி வகுப்புகளில் விளக்கப்பட்டிருக்கும். அதிகாரிகளுக்கும் படித்தவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கும் நன்கு புரிந்திருக்கும். ஆனால் குப்பைகளை கூட்டும் துப்புரவு பணியாளர்களுக்கு நச்சு புகையால் ஏற்படும் தீமைகள் குறித்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சாலையில் போகும் வாகன ஓட்டிகள் குப்பைகளின் தீ மூட்டலால் உண்டாகும் புகையால் விபத்தில் சிக்குவதற்கு வாய்ப்பு உண்டு என்பது கூட மறந்து கொளுத்து விடப்படுகிறது. தற்போதைய பதிவில் நீங்கள் காண்பது மாங்கனாம்பட்டு பொதுப்பணித்துறை அலுவலகம் தொடங்கி ஒன்றிய அலுவலகம் காம்பவுண்ட் சுவர்களை கடந்து செல்லும் வழியில் தில்லைமங்கலம் கிராமம் போகும் சாலை வரை அதிகாரிகள் ஆய்வு மாளிகை, வட்டார கல்வி அலுவலகங்கள், ஒன்றிய அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம், மேல்நிலைப்பள்ளி, நெருக்கமான வீடுகள் அமைந்த குடியிருப்பு பகுதியில் கடந்த 11, 12 ஆகிய தேதிகளில் நடந்த குப்பைகள் எரியூட்டப்பட்ட காட்சிகள் தான் இவை. அதற்கு மறுநாளில் இருந்து மழையில் நனைந்த குப்பைகளால் துர்நாற்றம் வீசி மக்கள் அவதிக்கு ஆளானார்கள். தற்போது கலெக்டர் ஆச்சாள்புரம் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்கும் தகவலால் குப்பைகள் அள்ளப்பட்டு உள்ளதோ என்று மக்கள் கருதி தற்காலிக மகிழ்ச்சி அடைகின்றனர். கலெக்டர் மீது நம்பிக்கை கொண்டுள்ள மக்கள் இதற்கு நிரந்தர தீர்வு காண இதற்காக ஒரு சிறப்பு குழு ஒன்றை அமைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மக்கள் இருப்பிடங்களுக்கு தொலைவில் இடம் தேர்வு செய்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று இனம் பிரித்து மக்களிடமிருந்து குப்பைகளை பெறுவதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதற்கான வசதிகள் செய்து கொடுத்து குப்பைகளை அள்ளி சென்று மக்கும் குப்பைகளை உரமாக்கி விற்று ஊராட்சிக்கு நிதி பெருக்குவது, அதேபோல் பிளாஸ்டிக் குப்பைகளை மறுசுழற்சிக்காக அனுப்பி பணமாக்குவது அல்லது மறுசுழற்சி தொழிற்சாலைகளை உருவாக்குவது என்று ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தீட்டுவது, குப்பைகளை வழிநெடுக இறைக்காமல் கொண்டு செல்லும் குப்பை வாகன போக்குவரத்தை உறுதி செய்வது போன்ற செயல்முறைகளை வகுத்து இப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கருத்தாக எதிர்பார்ப்பாக உள்ளது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.